வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் வருகின்ற புதன்கிழமை போகி பண்டிகையாகும். இந்த பண்டிகையின் பொழுது நாம் எந்தெந்த பொருட்களை நெருப்பில் இட்டு எரிக்கலாம், என்னென்ன பொருட்களை நாம் எரிக்கக்கூடாது, இதனால் நமக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தை மாதம் ஒன்றாம் நாள் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டுள்ளது. எனவே போகி பண்டிகை அன்று ஆண்டின் இறுதியாக கருதப்படுகின்றது. ஆண்டின் இறுதியில் நம் வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களை எல்லாம் நாம் கழித்து விடுதலும் புதிய பொருட்களை புகுத்தலும் செய்யப்பட்டுள்ளது. இந்த பருவத்தில் வரக்கூடிய திருஷ்டிகள், நோய்கள், தீய சக்திகள் தாக்காமல் இருக்க நம் வீட்டு வாசலில் வேப்பிலை, தும்பை இலை, கருந்துளசி, ஆவாரம்பூ ஆகியவற்றை கொத்து கொத்தாக கட்டப்படும். புதன்கிழமை போகி பண்டிகை நாளன்றும் நாம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நெருப்பு மூட்டி பழைய பொருட்களை கொளுத்தி அதனை கொண்டாடும் விதமாக மேளம் அடித்தும் ஆட்டம் ஆடியும் குடும்பமாக பங்கேற்று கொள்வார்கள். போகி பண்டிகைக்கு முந்தைய நாளே நாம் எந்தெந்த பொருட்களை நெருப்பில் போட வேண்டும் என்பதை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். காலையில் ஐந்து முப்பது மணிக்கு மேல் இதை நீங்கள் செய்தால் முறையாக இருக்கும். என்னென்ன பொருட்களை நெருப்பில் போட்டு எரிக்கலாம் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீட்டில் பழைய முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டின் கேலண்டர்கள் நிறைய வைத்திருந்தீர்கள் என்றால் அது பழைய செருப்புகள், உபயோகப்படுத்தாத துடப்பங்கள், முறம், பாய், கிழிந்த போர்வைகள் இவற்றையெல்லாம் நாம் நெருப்பில் இடலாம். ஏனென்றால் கிழிந்த பொருட்களை நாம் வீட்டில் வைத்திருந்தால் தரித்திரம் ஏற்படும். இந்த பொருட்களை நீங்கள் கட்டாயம் போகி அன்று எரித்து விட வேண்டும். வீட்டில் குப்பைகளை எப்போதாவது தேவைப்படும் என்று சேர்த்து வைத்து கொண்டே இருக்காதீர்கள். அதனால் நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீட்டில் தரித்தனம்தான் ஏற்படும். எனவே நீங்கள் பயன்படுத்திய கிழிந்த உடைகளை கட்டாயம் போகி பொழுது நீங்கள் நெருப்பில் இட்டு எரித்து கொள்ளலாம். கிழிந்த உடைகளை எப்பொழுதும் உங்கள் வீட்டில் வைத்திருக்காதீர்கள். இதனால் மேலும் கஷ்டம்தான் வரும். உங்களுக்கு அப்படி நெருப்பில் இடுவதற்கு மனம் இல்லை என்றால் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம் என்று எண்ண வேண்டாம். ஏனென்றால் நாம் தானமாக கொடுக்கும் பொழுது கிழிந்த உடைகளை கட்டாயம் கொடுக்க கூடாது. எனவே நீங்கள் தானம் செய்வதாக இருந்தால் புதிய ஆடைகளை வாங்கி கொடுப்பதுதான் சிறப்பு. அதில் வஸ்திரம் தானம் செய்வது பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். சில நேரம் நீங்கள் போட்ட உடை நன்றாக இருந்தால் அது தானம் கொடுக்க நேரிட்டால் அந்த தோஷம் உங்களை தாக்காமல் இருப்பதற்கு உப்பு தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்து அலசி காய வைத்த பின்பு தானமாக மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். உப்பு கலந்த தண்ணீர் வஸ்திரம் தோஷம் போக்குவதாக ஐதீகம் உள்ளது.
இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுதெல்லாம் பிளாஸ்டிக் பொருட்களை பெரும்பாலும் போகி பண்டிகை அன்று நெருப்பில் இடுகின்றார்கள். இதனுடைய புகை சுவாச பிரச்சனைகளுக்கும் பல்வேறு பாதிப்புகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஏற்கனவே சுவாச பிரச்சனைகள் இருந்தால் போகி பண்டிகையை எச்சரிக்கையுடன் கொண்டாடுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் எரிக்கும் பொருட்கள் பிளாஸ்டிக் பொருட்களை தப்பி தவறியும் போட்டு விடாதீர்கள். இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எரிப்பதால் வரும் புகையை சுவாசிக்கும் குழந்தைகளுக்கும் சுவாச பிரச்சனை ஏற்படும் அபாயம் உண்டு. எனவே நீங்கள் நெருப்பு எரிக்கும் பொழுது கட்டாயம் பிளாஸ்டிக் பொருட்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.